அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபது பாடங்கள் முடிந்துவிட்டன. இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி ஓராவது பாடத்தை தொடங்குவோம், வாருங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். உங்களால் முடிந்த உதவிகளை இந்த ரக்கீப் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புவதற்காக இங்க பேங்க் டீட்டெயில்ஸும் அதே போல் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்பிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பாருங்கள், இன்றைய பாடம் அல் இபதாலு அல் இஅலாலு, அதான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை மூன்று பாடங்கள் முடிவடைந்து அல்ஹம்துலில்லாஹ் அல் இபதால் வல் இஅலால் பாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை மூன்று பாடங்கள் பார்த்து விட்டோம். இதற்கு முன்னாடி வாவிய அம்சாவா மாற்றிய பாடம் மூன்றாவது பாடம், வாவையும் யாவையும் அம்சாவாக மாற்றிய பாடம் பார்த்தோம். இப்பொழுது வாங்கள் இபுதால் இஅலாலின் நான்காவது பாடமான கல்புல் வாவி வல் யாஇ அலிஃபன், வாவையும் யாவையும் அலிஃபாவாக புரட்டுவது, வாவையும் யாவையும் அம்சா இல்லை அலிஃபா புரட்டுவதின் பாடம் பார்க்க வச்சோம். இது ரொம்ப சுருக்கமான பாடம் தான். ஒரே ஒரு சட்டம் தான் இங்கே படிக்க போகின்றோம். அந்த ஒரு சட்டம் இதுதான், ரொம்ப சுருக்கமானதுதான். என்னவென்றால், இங்கு வாவ் உள்ளதல்லவா, இந்த வாவ் இதே போல் இங்கேயும் வாய் வாவ் இருக்கிறதா, அந்த வாவில் ஃபத்த ஹரக்கத் இருந்தால், அதே போல் இந்த வாவிலும் ஹரக்கத் இருக்கிறது. அந்த ஹரக்கத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்து இங்க ஐன் இருக்கா, இங்க ஹரக்கத்துக்கு வாவுக்கு முன்னாடி என்ன இருக்கு, காஃப், இங்கேயும் ஃபத்தஹ் தான் இருக்கும். அப்ப வாவு ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால், கசரோ லம்மோ இல்லை, என்னது ஃபத்தஹ் இருந்தால் கவல, அப்ப ஃபத்தஹ் தானே இருக்கு. அப்ப வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அந்த வாவை அலிஃபாக மாற்றணும், அவ்வளவுதான். அப்ப கவலன்னு படிக்காம கால, அவ்வளவுதான். இந்த சட்டம் மட்டும்தான். வாவு ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருக்கணும். வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தா அந்த வாவை அலிஃபா புரட்டிடணும். இப்ப தஅவன் இல்ல தஆ, கவல, வாவ் ஃபத்தஹ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு, இங்கேயும் வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லை, கால கவலன்னு படிக்கக்கூடாது. இது ஹரக்கத் பெற்று முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால கால, இது ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால தஆ.
கால தஆ. அப்ப வாவு இங்க இருந்தது, இங்க அலிஃபா புரட்டிட்டோம். இங்க வாவு இருந்தது, இங்க என்ன செஞ்சிட்டோம்? அலிஃபா புரட்டிட்டோம். இதே தான் யாவும். இந்த இடத்துல யா வந்துருச்சுன்னா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தா என்ன செய்வோம்? அதே போல புரட்டிடுவோம். பாடத்திற்குள் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது இது சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. அப்ப நான்காவது பாடம் கல்புல் வாயு வல்யாஇ அலிஃபன், வாவையும் யாவையும் அலிஃபாக புரட்டுவதின் பாடம். அல் அம்சிலத்து உதாரணங்கள். இப்ப பாருங்க, முதல் உதாரணம் என்ன? கான அபூபக்கரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியிருந்தார்கள், யகூலு சொல்பவர்களாக ஆகியிருந்தார்கள், அல் ஹக்க உண்மையை சொல்பவர்களாக, இதா கால சொன்னால் உண்மையை சொல்லக்கூடியவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியிருந்தார்கள். வலா எமீலு இன்னும் அவர்கள் சாய மாட்டார்கள், அன்ஹு உண்மையை விட்டும் சாயாதவர்களாக ஆகியிருந்தார்கள். இதா ஜபலு மால மலை, ஒரு மலை சாய்ந்தாலும் உண்மையை விட்டும் சாயாதவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியிருந்தார்கள். வயதுஉ இன்னும் அழைப்பவர்களாக ஆகியிருந்தார்கள், லில் ஹைரி நல்லதற்கு அழைப்பவர்களாக ஆகியிருந்தார்கள். இதாதா அழைத்தால் நல்லதற்கு அழைப்பவர்களாக ஆகியிருந்தார்கள். எருமி இன்னும் எரிபவர்களாக ஆகியிருந்தார்கள். ஃபி சபீலில்லா அல்லாஹ்வின் பாதையிலே எரிபவர்களாக ஆகியிருந்தார்கள். இதா ரமா எரிந்தால் அல்லாஹ்வின் பாதையிலே எரிபவர்களாக ஆகியிருந்தார். அதாவது அம்பு எறிவது, போர் செய்வதற்கு எருமின்பாங்க. அதாவது அம்பு எறிவது அசல்ல. அப்ப அம்பு எறிந்தால் அல்லாஹ்வின் பாதையிலே எறிவார்கள். அதாவது அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்பவர்களாக இருந்தார். அப்ப எறிந்தால் அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்பவர்களாக ஆகியிருந்தார்கள். இப்ப நம்மளுக்கு இதுல என்ன முக்கியம்? யகூலு கால, இந்த வாவ் இங்க என்ன ஆகுது? மிஸ் ஆகுதா? எமீலு மால, இந்த யா இங்க அலிஃப் மிஸ் ஆகுதா? எதுஉ தஆ, இந்த வாவ் இதுல மிஸ் ஆகுதா? எருமி ரமா, இங்க அலிஃப் தான் இருக்குது. அப்ப இந்த யா என்ன செய்யுது? இதுல மிஸ் ஆகுதா? அலிஃபா மாறிடுச்சா? எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான். ஏன்? இதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்துருக்கு, கவலன்னு வரணும். அந்த வா ஃபத்தா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு. மயலன்னு வரணும், அந்த யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால அலிஃபா போடுறோம். தஅவன் வரணும், வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஐன்ல என்ன இருக்கு? ஃபத்தஹ் இருந்தனால வாவ் அலிஃபா மாத்திட்டோம். இங்க ரமயான்னு வரணும், அந்த யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்துட்டனால அந்த யாவை அலிஃபா மாத்தி ரமான்னு படிக்கிறோம். சரியா? இந்த ஒரு பாடம் மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், இதை இதோடைய பஹ்சு செய்வோம். அல் பஹ்சு இப்ப என்ன செய்ய போகிறோம்?
அல் பஹசு ஆய்வு செய்வோம் வாருங்கள். அல் ஃபஅலு கால, கால என்ற ஃபஅல் ஆகிறது ஃபில் மிசாலில் அவ்வலி, முதலாவது உதாரணத்திலே உள்ள கால என்ற ஃபஅல் ஆகிறது அஜ்வஃபு, அஜ்வஃபாக இருக்கும். அஜ்வஃப்னா என்னது? நடு எழுத்து இல்லத்தா இருக்கு. நடு எழுத்து இல்லத்தா இருக்கா? காஃபு லாமு, இந்த நடு எழுத்து அலிஃப். இப்ப நடு எழுத்து வாவு யா அலிஃப் வந்தா அது இல்லத்தானது. அந்த இல்லத்து நடுவுல வந்துச்சுன்னா அது அஜ்வஃப். இப்ப அஜ்வஃபாக இருக்கிறது. முலாரிஉஹு, அந்த ஃபஅலின் முலாரி ஆகிறது யகூலுவாக இருக்கும். அப்ப அதோடைய முலாரி ஆகிறது யகூலுவாக இருக்குமே, அத்தகைய அஜ்வஃபாக இருக்கிறது. வ ஃபஅலு மாலு மால, மால என்ற ஃபஅல் ஆகிறது, இன்னும் மால என்ற ஃபஅல் ஆகிறது ஃபில் மிசாலி சானி, இரண்டாவது உதாரணத்திலே உள்ள மால என்ற ஃபஅல் ஆகிறது முலாரி, அதோடைய முலாரி ஆகிறது எமீலு, எமீலுவாக இருக்கும். அப்ப பாருங்க, கால அதோடைய முலாரி யகூலு, மால அதோடைய முலாரி ஆகிறது எமீலுவாக இருக்கும். பார்த்துட்டோமா? அப்ப ஐனல் வாவு ஃபில் மாதில் அவ்வலி, முதலாவது மாலியிலே உள்ள அந்த வாவ் எங்கே போனது? எங்கே முதலாவது மாலியிலே உள்ள அந்த வாவ் எங்கே? இப்ப மாலியில உள்ள அந்த வாவ் எங்கேன்னு கேட்கிறாங்க. வ ஐனல் யா ஃபில் மாலி சானி, இரண்டாவது மாலியிலே யா எங்கே இருக்கிறது? வாவ் எங்கே? கவல இங்கே காலையில வாவ் எங்கே இருக்கிறது? மாலை இதுல வா யா எங்கே இருக்கிறது? அலிஃப் தானே இருக்கு, இங்கே அலிஃப் தானே இருக்கு. இப்ப வாவ் எங்கே இருக்கிறது? மாலை. யா எங்கே இருக்கிறது? காணோம். லா புத்த அவசியமாகும் அந்த கூணல் அலிஃபு ஃபி அஹதிஹிமா, அவ்விரண்டில் ஒன்றிலே அந்த அலிஃப் ஆகுவது அவசியமாகும். முன்கலிபத்தன் அன்வாவின், அப்ப அவ்விரண்டில் ஒன்றிலே அலிஃப் முன்கலிபத்தன் அன்வாவின், வாவை தொட்டும் புரண்டதாக ஆகுவது அவசியமாகும். ஆமா, அப்ப வாவை காணோம்ல, அப்ப வாவை தொட்டும் அலிஃப் புரண்டதாக ஆகியிருக்கு. ஏன்னா இங்க வா வருதுல முல்லாரியில, அப்ப இங்கே வரணும்ல, அப்ப வாவை தொட்டும் புரண்டதாக ஆகுவது அவசியமாகும். வஃபில் ஆஹரி மற்றொன்றிலே முன்கலிபத்தன் அன்யா, யாவை தொட்டும் புரண்டதாக ஆகுவது அவசியமாகும். இப்போ அவ்விரண்டில் ஒண்ணுல வாவை தொட்டும் வா ஒன்று ஒன்னொன்னுல வஃபில் ஆஹரி ஒன்னொன்றிலே முன்கலிபத்தன் அன்யாவின் யா யா இன் யாவை தொட்டும் புரண்டதாக ஆகுவது அவசியமாகும். அப்ப இதுல யாவை காணோம்ல, அப்ப யாவை தொட்டும் அலிஃபா புரண்டிருக்கு. வ அன்ன அஸ்ல கால, கால நிச்சயமாக, இன்னும் நிச்சயமாக கால உடைய அசலாகிறது கவல. காலுக்கு என்ன வரணும்? கவல. நம்ம முன்னாடி சொன்னோம்ல. வ மால, இன்னும் மால உடைய அசலாகிறது மயல, மயலவாக இருக்கும். இப்போ உஜிதத்தில் வாவு வல் யாஉ முத்தஹர்ரிகத்தைனி, எனவே பெற்றுக்கொள்ளப்பட்டது வாவும் இன்னும் யாவும் ஹர்கத் பெற்றதாக பெற்றுக்கொள்ளப்பட்டது. ஹர்கத் பெற்ற நிலையில் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப இங்க வாவு பாருங்க, இங்க யா ரெண்டுத்துக்கும் ஹரக்கத் இருக்கா? ஹரக்கத் பெற்றதாக பெற்றுக்கொள்ளப்பட்டது. பாத ஃபத்ஹின், ஃபத்ஹுக்கு பிறகு ஹரக்கத் பெற்ற நிலையில். அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் தானே, காஃப் க, இங்க ஃபத்தஹ் இருக்கு. இப்ப ஃபத்தஹுக்கு பிறகு ஹரக்கத் பெற்ற நிலையில் வாவும் யாவும் பெற்றுக்கொள்ளப்பட்டு ஃபகுலிபதா அலிஃபன், எனவே அலிஃபாக புரட்டப்பட்டது. ஃபகதாலிக ஷவு ஷஅனு, இன்னும் அவ்வாறே விஷயம் ஆகிறது இருக்கும். ஃபி அலிஃபி குல்லி அஜ்வஃப, ஒவ்வொரு அஜ்வஃபான ஃபேலின் அலிஃபிலேயும் விஷயம் அவ்வாறே இருக்கும். அஜ்வஃபான இந்த கால மாலை மட்டும் இல்லை, எல்லா அஜ்வஃபான ஃபேலுக்கும் விஷயம் இப்படிதான் இருக்குன்றாங்க. இங்க ரெண்டு மூணு உதாரணம் தான் காட்டியிருக்காங்க. நம்ம தம்ரீனாத்துக்கள்ல பயிற்சிகள்ல இந்த மாதிரி நிறைய உதாரணம் பார்க்க போறோம். அப்ப அஜ்வஃபான ஃபேனாவே, இப்ப அஜ்வஃப்னா நடு எழுத்து இல்லத்தா இருக்கும்ல, நடு எழுத்து இல்லத்தா இருந்தா அது அஜ்வஃப். அப்போ ஒவ்வொரு அஜ்வஃபுடைய அலிஃபிலேயும் விஷயம் இவ்வாறு இருக்கும். எல்லாத்துலயும் அலிஃப் தான் வரும். அஜ்வஃபான ஃபேனாவே அலிஃப் தான். அந்த அலிஃபுடைய விஷயம் இவ்வாறு தான் என்னது, வாவியோ யாவியோ ஏதோ ஒண்ணு தொட்டு புரட்டதாகவே தான் இருக்கும். வாவியோ யாவியோ தொட்டும் புரட்டப்பட்டதாக தான் இருக்கும்ன்றாங்க. ஆஹ் அடுத்து வாங்க. வைதான் நபர்தல் மிசாலைனில் அகீரைனி, கடைசி இரண்டு உதாரணத்தை நீ பார்த்தால், ஃபர்ஸ்ட் ரெண்டு உதாரணம் முடிஞ்சிருச்சு, இப்ப கடைசி ரெண்டு உதாரணத்தை நீ பார்த்தால் ரஐத்த நீ பார்ப்பாய், அல் ஃபஅலைனி தஆ வ ரமா, தஆ இன்னும் ரமா என்ற ரெண்டு ஃபஅலை நீ பார்ப்பாய். வல் அவ்வலு இன்னும் முதலாவது ஆகிறது முலாரி, அதனுடைய முலாரி ஆகிறது எதுஉ எதுவா எதுஉவாக இருக்கும். வசானி இன்னும் இரண்டாவது ஆகிறது, இரண்டாவது ஃபஅல் ஆகிறது முலாரி, அதனுடைய முலாரி எருமையாக இருக்கும். வமின் தாலிக அதிலிருந்து, அப்ப தஆக்கு எதுஉ, அதே போல ரமாக்கு எருமி முலாரி. அப்ப நம்மளுக்கு கேள்வி வரும், அதே கேள்விதான் மேல போன கேள்வி. இப்ப எதுவும்னா வாவு எங்க போச்சு? மாலியில வாவு வரணும்ல. இப்ப எருமினா ஏன் எங்க போச்சு? காணுமே, இங்க அலிஃப் தானே இருக்கு. அப்ப எங்க போச்சுன்ற கேள்வி வரும்ல. அப்ப இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? இங்கேயும் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபதஹ் வந்தனால அது அலிஃபா மாத்திருக்கும். வமின் தாலிக அதிலிருந்து தஹ்குமு நீ முடிவு செய்வாய். என்னவென்று முடிவு செய்வாய்? அன்ன அஸ்லல் அவ்வலி முதலாவதுடைய அசல் ஆகிறது தஅவ, இதுதான் முதலாவது ஃபேல். இந்த முதலாவது ஃபேலின் அசல் ஆகிறது நிச்சயமாக அந்த முதலாவது ஃபேலின் அசல் ஆகிறது தஅவ, தஅவாக இருக்கும். வ அஸ்ல சானி ரெண்டாவது ஃபேலின் அசல் ஆகிறது ரமய, ரெண்டாவது ஃபேல் எது? இது ரமா. இப்போ இதோடைய அசல் ரமய, ரமய என்று இருக்கும். ஃபவக்கஅத்தில் வாவு வல் யாஉ முத்தஹர்ரிகத்தைனி பஅத ஃபத்ஹின், ஃபத்ஹுக்கு பிறகு ஹரக்கத் பெற்ற நிலையில் வாவும் யாரும் நிகழ்ந்து விட்டது. ஆஹ் ஹரக்கத் பெற்ற நிலையில் ஆஹ் ஃபதஹுக்கு பிறகு ஆஹ் இந்த இருக்குல்ல ஃபதஹ் மீம், இதுல உள்ள ஃபதஹுக்கு பிறகு ஹரக்கத் பெற்ற நிலையில் யா. அதே போல ஃபதஹ் ஐனுக்கு இருக்கா, அதுக்கு பிறகு ஹரக்கத் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்து விட்டது.
ஃபகுலிபதா எனவே புரட்டப்பட்டது, அந்த வாவும் யாவும் புரட்டப்பட்டது அலிஃபன் அலிஃபாக புரட்டப்பட்டது. மேல சொன்ன அதே சட்டம் தான், புரட்டப்பட்டது என்று நீ முடிவு செய்வாய். இங்க போய் முடிக்கணும். அப்ப முதல்ல தாவ ரமையன் இருந்துச்சு, அங்க யாவும் வாவும் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால் அது ரெண்டும் அலிஃபு அந்த வாவு யாவும் அலிஃபா புரட்டப்பட்டது என்று தஹக்குமு நீ முடிவு செய்வாய். சரியா? வாங்க அடுத்து பார்ப்போம். மிம்மா தகத்தம மிம்மா தகத்தம முந்தைய ஒன்றிலிருந்து யுஸ்தம்பத்து ஆய்வு செய்யப்படும் அன்னல் வாவ நிச்சயமாக வாவாகிறது வழியாக இன்னும் யாவாகிறது துக்குலபானி புரட்டப்படும் அலிஃபன் அலிஃபாக புரட்டப்படும். இதா தஹர்ரகதா இரண்டும் ஹரக்கத் பெற்றிருந்தால் அந்த வாவு யாவும் ஹரக்கத் பெற்றிருந்தால் ஒன் ஃபதஹ மா கபுலஹுமா இந்த வாவுக்கும் யாவுக்கும் முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ பெற்று நிலையில் ஹரக்கத் பெற்றிருந்தால் அலிஃபாக அந்த வாவும் யாவும் புரட்டப்படும் என்று ஆய்வு செய்யப்படும். இந்திய சட்டத்திலிருந்து மேல சொன்ன நாலு உதாரணங்கள் வந்து இந்த ஆய்வு செய்யப்படும்ன்றாங்க. இப்போ ஆய்வு செஞ்சு முடிச்சாச்சா? இப்போ வாங்க காய்தா பார்ப்போம். காய்தா என்ன? பன்னெண்டாவது காய்தா வந்துட்டோம். இந்த கிதாப் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் பதினோரு காய்தா முடிஞ்சிருக்கு. இப்போ பன்னெண்டாவது சட்டம். இந்த காய்தாக்கெல்லாம் மனனம் செய்து கொண்டே வாருங்கள், உங்களுக்கு பாடம் இலகுவாக இருக்கும். மற்ற கிதாபுகள் பார்க்கும் பொழுது இது ஏன் அலிஃபாக யாவாக மாறியது என்றும், யா அலிஃபாக இன்னும் வாவியா அம்சாவாக வாவியா அலிஃபாக மாறியது, இப்படி மாறியதற்கான காரணங்கள் வழங்குவதற்கு மிகவும் இலகுவானதாக இருக்கும் இந்த காய்தாக்களை நாம் மனமிட்டு கொண்டால். இப்போ வாங்க பன்னெண்டாவது காய்தாவை பார்ப்போம். இதா தஹர்ரகத்தில் வாவு வல் யாவு, வாவும் யாவும் ஹரக்கத் பெற்றால் வகான மா கபலஹுமா அந்த வாவு யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஆகியிருந்தால் மஃப்தூஹன் ஃபதஹ் செய்யப்பட்டதாக ஆகியிருந்தால் துக்லபானி அலிஃபன் அலிஃபாக அந்த வாவும் யாவும் புரட்டப்படும். அதானே வாவு யாவும் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்ற ஃபதஹ் செய்யப்பட்டதாக இருந்தால் அது அலிஃபாக புரட்டப்படும். அல்ஹம்துலில்லாஹ், இது பாடம் சுருக்கமான மிகவும் இலகுவான பாடம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் காயிதா பஹஸ் அம்சிலத் உதாரணங்கள் எல்லாம் முடிந்து விட்டன. வாருங்கள் தம்ரீனுக்கு போவோம். இப்ப முதல் தம்ரீன், தம்ரீனாத் பயிற்சிகள். பயிற்சிகளை நாம் செய்வதற்கு இவ்வளவு பயிற்சிகள் செய்வதற்கு காரணம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தம்ரீனாத்துகள் செய்ய செய்யதான் சட்டம் நம் மனதில் நன்றாக பதியும். அதனால்தான் பயிற்சிகள் இவ்வளவு அதிகமாக தருகிறார்கள். அந்த பயிற்சியை நாம் தொடர்ந்து பார்ப்போம். வாருங்கள். அப்ப ஃபர்ஸ்ட் மா அஸ்லு முதல் பயிற்சியை பாருங்க. மா அஸ்லு குல்லி கலிமத்தின் ஒவ்வொரு வார்த்தையின் அசல் என்ன? மினல் கலிமாத்தில் ஆத்தியதி பின்வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையின் அசல் என்ன? ஒமாதா ஃபீஹா மின் இலானின் இன்னும் அந்த வார்த்தைகளிலே மின் ஏலாலின், ஏலாலில் இருந்து எது இருக்கிறது? பின்வரக்கூடிய வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, இதற்கு பின்னாடிலே இந்த வார்த்தைகளிலே ஏலாலிலிருந்து எது இருக்கிறது? மின் ஏலாலின். அப்ப பின்வரக்கூடிய வார்த்தையோட அசல் என்னன்னு கேட்குறாங்க, அது நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிடணும். அதுக்கப்புறமா அதுல என்ன ஏலால் வந்திருக்குன்னு கேட்குறாங்க. அம்மா சபபுஹு, அந்த ஏலாலுடைய காரணம் என்ன, அந்த ஏலால் எதுக்கு ஏற்பட்டுச்சுன்ற காரணம் சொல்லணும். அப்ப பாத்துருவோமா? இப்ப பாருங்க, இது ஃபர்ஸ்ட் அர்த்தம் பாத்துறோம். பரா அப்படின்னா வடிவமைத்தான் அர்த்தம். ஹாம வட்டமிட்டான், முன்னாடி இந்த வார்த்தை போயிருக்கு. ஹாம வட்டமிட்டான், சுற்றினான் அர்த்தம். கலா தீர்ப்பளித்தான். ஆம மிதந்தான் அப்படின்னு அர்த்தம், நீந்தினான் அர்த்தம். அலா அலானா உயர்த்தினான். அப்ப சரா இரவு பயணம் செய்தான். சரியா? சரானா என்னது? இரவில் சென்றான், இரவில் பயணம் சென்றான். ரணா உற்றி நோக்கினான். சஹா கவனக்குறைவாக இருந்தான், மறந்தான். எல்லாம் இது மாலியான ஃபேன் தான். வாருங்க, இதோடைய அசலையும் அதுல என்ன ஏழாலு அதோடைய காரணத்தையும் பார்ப்போம். இப்ப வாருங்கள். அப்ப வரா, வராவுடைய அசல் என்ன? வரைய, வரைய அப்படிதானே? அப்ப ஏன் மாறிச்சு? குலிபத்தில் யாவு அலிஃபன், இந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா, அது ஹரக்கத் பெற்றதினால், இந்த யா ஹரக்கத் பெற்றதினால், வ இன்ஃபிதாஹி மா கபலஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதின் காரணமாக. இப்ப இந்த யா ஹரக்கத் பெற்றனால் அதற்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதின் காரணமாக யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இதுல இருக்க ஏழால் என்ன, அதோடைய காரணத்தையும் சொல்லியாச்சு. அடுத்து பாருங்க, ஹாம, இதோடைய அசல் என்ன? ஹவம. அப்ப இதுலயும் அதேதான், வாவு ஃபதஹ் பெற்றிருக்கு, ஹரக்கத் பெற்றிருக்கு, அதுக்கு முன்னாடி ஃபதஹ் வந்திருக்கு. குலிபத்தில் வாவு யா அலிஃபன், வாவு அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா, அந்த வாவு ஹரக்கத் பெற்றதின் காரணமாக, வ இன்ஃபிதாஹி மா கப்லஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதின் காரணமாக, அது ஹரக்கத் பெற்று முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றதின் காரணமாக வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்படிதானே? வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபதஹ் வந்திருக்கு. கலா, கலா பாருங்க, குலிபத்தில் யாஹு அலிஃபன், யா அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா வ இன்ஃபிதாஹி மா கப்லஹா, எதுக்கு? அந்த யா ஹரக்கத் பெற்று அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக யா என்னவா புரட்டப்பட்டது? அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப கலய, இங்க ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு, அதனால கலயன்றது கலாவாக மாறிடுச்சு. அப்ப ஆம, இதுக்கு அவம என்ன இருக்கணும்? அவமன்னு இருக்கணும். அப்ப அவம அதேதான், குலிபத்தில் வாவு அலிஃபன், வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது, வாவ் அலிஃபாக அவம ஆமன் புரட்டப்பட்டது. லித்தஹர்ருகிஹா, அந்த வாவ் ஹரக்கத் பெற்றதின் காரணமாக, வன்ஃபிதாஹி மா கப்லஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக. அப்ப வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் இருப்பதின் காரணமாக ஆமன் மாறிடுச்சு. அஅலா, அப்ப அஅலபன் வரணும். குலிபத்தில் வாவு அலிஃபன், வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது.
அப்ப இந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா, அது ஹரக்கத் பெற்ற இந்த வாவ் ஹரக்கத் பெற்றதின் காரணமாக வன்ஃபிதாஹி மா கபலஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ பெற்றதின் காரணமாக. அப்ப இங்க ஹரக்கத் பெற்று இந்த வாவ் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி என்ன வந்துருச்சு? ஹரக்கத் பெற்றது ஃபத்தஹ், ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக அலவன் வர்றது அலான் மாறிடுச்சு. அடுத்து பாருங்க சரா. அப்ப சராக்கு என்ன வரணும்? சரய. அப்ப சரா சரய குலிபத்தில் யாவு அலிஃபன், யா அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா வன்ஃபிதாஹி மா கபலஹா, அந்த யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக சரான் மாறிடுச்சு. அப்ப சரைய இது ஹரக் யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால சரயன்றது சரான் என்று மாறிடுச்சு. ரணான்றது ரணவன் வரணும். குலிபத்தில் வாவுல் அலிஃபன், வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது, வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா, வாவ் ஹரக்கத் பெற்றதின் காரணமாக வன்ஃபிதாஹி மா கபலஹா, அதற்கு முன்னால் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இங்க பாருங்க, ஹரக்கத் பெற்றிருக்கா, வாவ் ஹரக்கத் பெற்றிருக்கு, அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் ஃபத்தஹ் வந்திருக்கு, அதனால ரணவன்றது ரணான் மாறிடுச்சு. அடுத்து சஹா, சஹான்றது சஹவ அசல். அப்ப அதோடைய அசல் சஹவ, ஆனா சஹான் மாறிடுச்சு. குலிபத்தில் வாவு அலிஃபன், வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது, வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. காரணம் என்ன? இந்த வாவ் ஹரக்கத் பெற்றதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்ததுதான். ஃபித்தஹர்ருகிஹா, அந்த வாவ் ஹரக்கத் பெற்றதின் காரணமாக ஒன் ஃபிதாஹி மா கபலஹா, அதற்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக ஆஹ் இந்த வாவ் என்னவாக புரட்டப்பட்டது? அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இதோடைய காரணத்தையும் பார்த்தாச்சு, அது என்ன ஏழால் வகையும் பார்த்தாச்சு, அதோடைய அசலையும் சொன்னாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் இரண்டாவது தம்ரீன் அல் அஃஆலுல் ஆத்தியத்து, பின்வரக்கூடிய ஃபஅல்கள் ஆகிறது மின் பாபி ஃபரிஹ, ஃபரிஹ வகையிலிருந்து இருக்கிறது. ஃபஹாத்தி எனவே அந்த ஃபஅல்களின் முதாரியை கொண்டு வா.
முலாரிஅஹா.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா பின்ன பின்ன வரக்கூடிய எல்லாமே ஃபரிஹ எஃப்ரஹு வகை. ஃபரிஹ எஃப்ரஹு, இங்க கசுர் வரும் எஃப்ரஹு, அங்க ஃபதஹ் வரும். இப்ப ரவிய எர்வா, ஹஷிய யக்ஷா, எஃப்ரஹு மாதிரி தான் வரும். எஃப்ரஹு எர்வா, ஹஷிய யக்ஷா, எஃப்ரஹு யக்ஷா, அரிய யரா. அப்ப எல்லாமே ஃபரிஹ எஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. அதோடைய முதாரி நீ கொண்டு வரணும் ஃபர்ஸ்ட். வ இன்கான பிஹி, இன்னும் அந்த ஃபேலை கொண்டு ஆகியிருந்தால் ஏலாலும், ஏலால் ஆகியிருந்தால் ஃபபையின்ஹு, அந்த ஏலாலை விளக்கு. இப்ப அது கொண்டு வரணும், கொண்டு வந்து அதுல ஏலால் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஏலாலை விளக்கு. அப்ப ரெண்டு விஷயம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த இதுல ஒண்ணு முலாரியை கொண்டு வர போறோம், அதுல ஏலால் இருந்தா என்ன செய்ய போறோம்? ஆஹ் அந்த ஏலால நம்ம விளக்க போறோம். வாங்க போவோமா? அதுக்கு முன்னாடி அர்த்தம் பார்க்க செய்றோம். என்ன அர்த்தம்? ரவியனா தாகம் தீர்த்தான் அர்த்தம். அதான் ஃபர்ஸ்ட். ரவிய தாகம் தீர்த்தான், ஹஷிய பயந்தான், அரியனா நிர்வாணமானான், ஆடை இல்லாமல் ஆனான், அமியனா பார்வையற்றவனான ஆகான், பார்வை இழந்தான், குருடனானான் அப்படின்னு அர்த்தம். நசியனா மறந்தான், ஹமியனா சூடானதுன்னு அர்த்தம். இப்ப அர்த்தங்கள் பார்த்தாச்சு. வாருங்கள் இதோடைய தம்ரீன்களை பார்ப்போம்.
தம்ரீனின் ஆஹ் பதிலை பார்ப்போம். இப்ப ரவிய முதல் எழுத்து என்னது? ரவிய. அதோடைய முலாரி என்னவென்றால் எருவா. அப்ப அதோடைய முலாரி எருவா. எஃப் எஃப்ரஹு வசன் தானே சொன்னாங்க, எஃப் அலு வசன் எருவா. அப்ப எருவான்னு அலிஃப் வந்திருக்கு. இங்க யா வந்துச்சுன்னா இங்கே தானே வரணும். இப்ப அஸ்லுஹா அந்த எருவா என்பதின் அசலாகிறது, அந்த வார்த்தையின் அசலாகிறது எருவயு. என்ன வரணும்? எருவயூன்னு வரணும். அப்ப எருவயூன்னு வரணும். இது ஃபத்தஹ் லம் வந்தா எல்லாம் ஒண்ணுதான். ஹரக்கத் வந்தாவே யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ளதா ஃபத்தஹ் வரணும். இப்ப இதுக்கு எந்த ஹரக்கத் வந்தாலும் பரவாயில்ல, ஹரக்கத் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தாலே அதை என்ன செய்வோம்? யா அலிஃபா மாத்துவோமா? அதனாலதான் எருவையுன்றது எருவான் மாறிடுச்சு. குலிபத்தில் யா உ அலிஃபன், இந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. இந்த யா என்ன செய்யப்பட்டது? அலிஃபாக புரட்டப்பட்டது. ஏன்னா எருவையு ஹரக்கத் வந்துருச்சுல, லித்தஹர்ருகிஹா, அந்த யா ஹரக்கத் பெற்றதின் காரணமாக, வன்ஃபித்தாஹி மா கபலஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. இந்த யா என்ன ஆயிடுச்சு? அலிஃபாக புரட்டிட்டோம். ஹஷிய யக்ஷா. அப்ப ஹஷிய யக்ஷா இதோட முலாரி என்ன? யக்ஷா. அப்ப எல்லாம் ஃபரிஹ எஃப்ரஹு மாதிரி தானே இருக்கு. எஃப்ரஹு எருவ. அப்ப இங்க பாருங்க எருவ. அப்ப எருவையூன்னு வரணும், அதை மாத்திட்டோமா? இப்ப அஸ்லஹு அஸ்லுஹா இந்த யக்ஷாவுடைய அசலாகிறது. அப்ப இந்த வார்த்தையின் அசலாகிறது யக்ஷயு, எஃப் அலு எஃப்ரஹு யக்ஷயு. அப்ப யக்ஷயு என்று வரணும். அப்ப யக்ஷயு என்பது என்ன செய்யப்பட்டது? யக்ஷான் மாற்றுச்சு. ஏன் இங்க ஹரக்கத் பெற்றிருக்கா? எஃப் ரஹு யக்ஷயு. இப்ப ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்ததான அதை என்ன செஞ்சிட்டோம்? யக்ஷான் மாத்திட்டோம். குலிபத்தில் யா உ அலிஃபன், இந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா, அந்த யா ஹரக்கத் பெற்றதின் காரணமாக, வன் ஃபிதாஹி மா கபலஹா, அதற்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க அரிய யாரா. இப்ப அரிய அதோடைய முலாரி யாரா, ஃபரீஹ எஃப்ரஹு. அப்ப அஸ்லுஹா இந்த யாராவுடைய அசல், இந்த வார்த்தையின் அசலாகிறது யஅரயு. யஅரயு எஃப்ரஹு யஅரயு தானே வரணும். அப்ப ஏன் மாத்தணும்? யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்துட்டா என்ன செஞ்சிருவோம்? மாத்திருவோம்ல. அப்ப அதனாலதான் மாத்தணும். குலிபத்தில் யா அலிஃபன், இந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. லிதஹர்ருகிஹா வன் ஃபிதாஹி மா கபலஹா, அந்த யா ஹரக்கத் பெற்றதின் காரணமாக அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப எரு ஐயு இது ஹரக்கத் பெற்றுச்சு. அது எந்த ஹரக்கத்தா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபத்தஹ் லம்மு கசர்லாம் இல்லை, எது வந்தாலும் அது ஹரக்கத் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தாலும் மாத்திர வேண்டியதுதான். அடுத்து பாருங்க அமிய. அப்ப யாமா அதோடைய முதாரி யாமா. அஸ்லுஹா இந்த யாமா என்ற வார்த்தையின் அசலாகிறது யாமயு. அப்ப யாமயு முன்னாடி எல்லாமே ஒரே மாதிரிதான். இங்க லம்மு வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு. அப்ப இங்க ஹரக் யா ஹரக்கத் பெற்று வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தா மாத்திரணும், புரட்டப்படும். குலிபத்தில் யா உ அலிஃபன், இந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது.
ஹர்ருக்கிஹா, அந்த யா ஹர்கத் பெற்றதின் காரணமாக, ஒன் ஃபிதாஹி மா கப்லஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாக யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இது ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால புரட்டப்பட்டது. இப்ப நசிய என்சா, இப்ப நசியாவுக்கு முன்னாடி என்ன? என்சா. எஃப்ரஹு என்சா. இப்ப அஸ்லுஹா, அப்ப அந்த என்சா என்ற வார்த்தையின் அசலாகிறது என்சையு. என்ன வரணும்? என்சையுன்னு வரணும். அப்ப இதை யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தனால மாத்திட்டோம். குலிபத்தில் யா உ அலிஃபன், யா அலிஃபாக புரட்டப்பட்டது. இந்த யூ என்பது என்சா என்று அலிஃபாக புரட்டப்பட்டது. லித்தஹர்ருக்கிஹா, அந்த யா ஹரக்கத் பெற்றதின் காரணமாக, வன் ஃபித்தாஹி மா கபலஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் காரணமாகவும் யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இது என்சையும் ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால புரட்டிட்டோம். இப்ப ஹமிய, ஹமியவுடைய முலாரி என்ன? யஹ்மா. அஸ்லுஹா, அப்ப அதனுடைய அசலாகிறது, இந்த யஹ்மாவுடைய அசலாகிறது யஹ்மயு, எஃப்ரஹு யஹ்ம யஹ்மயு. அப்ப யஹ்மயுன்னு இருக்கும். அப்ப யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால என்ன செஞ்சிட்டோம்? குலிபத்தில் யா உ அலிஃபன், யா அலிஃபாக புரட்டப்பட்டது. லித்தஹர்ருகிஹா, அந்த யா ஹரக்கத் பெற்றதின் காரணமாக, வன் ஃபித்தாஹி மா கப்லஹா, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதின் பெற்றதின் காரணமாக யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இது ஹரக்கத் பெற்றது. அதே போல அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் வந்ததின் காரணமாக யஹ்மா, அந்த யா யா அலிஃபாக புரட்டப்பட்டுச்சு. இந்த பாடம் இதோட முடிவடைகிறது. தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களையும் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.